ஆட்கொள்ளும் ஐயர்தாம் இங்கு அமுது செய்திலர் கொல். ஆட்கொள்ளும் ஐயர்தாம் இங்கு அமுது செய்திலர் கொல் என்ன பூட்டிய அரிவாள் பற்றி புரை அற விரவும் அன்பு காட்டிய நெறியின் உள்ள தண்டு அற கழுத்தினோடு ஊட்டியும் அறியா நின்றார் உரு பிறப்பு அறிவார் ஒத்தார். சொல்றாரு, ஆட்கொள்ளும் ஐயர்தாம் இங்கு அமுது செய்திலர். அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு செய்தி இடையில விட்டு நிற்கிது. என்ன செய்தி? பின்னாடி இருக்குது அந்த செய்தி. அதாவது நம்ம இங்கேயே சொல்லிடலாம், அங்கே வரும்போது பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ கமரிடை நெல்லும் மாவடுவும் கீரையும் சிந்திருச்சு. அப்படியே திகைத்து போய் நிற்கிறார். ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நினைக்கும்போது அவருக்கு என்ன தோன்றுகிறார்? இறைவன் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிற்கிறானா இல்லையா? ஆம், நூல் படிச்சிருக்கிறோம். இறைவன் இல்லாத இடம் எதுவும் இல்லை, நீ அன்றி ஒன்று இல்லை, அன்றி ஒன்று இல்லை அப்படின்னு படிச்சிருக்கிறோமே. அப்போ சாமி எங்கே இருக்கிறாரு? மண்ணுக்குள் மண்ணாக இருக்கிறார், நீருக்குள் நீராக இருக்கிறார், காற்றுக்குள் காற்றாக இருக்கிறார். அப்போ எங்குமா இருக்கிற இறைவன் இங்கே இருக்கிறாரா இல்லையா? இருக்காரு அப்படின்னு அறிவுக்குள்ளே எட்டுச்சு. எட்டுன உடனே என்ன நினைச்சாரு? கையெடுத்து கும்புறார். பெருமானே, தங்களுடைய கருணை இந்த சிந்திய நெல்லும் மாவடுவும் கீரையும் தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விழுந்தது நிலத்திடை, கோயிலோ தூரத்தில் இருக்குது. இப்போ இவருங்க என்ன நினைக்கிறாரு? எங்கும் இருக்கின்றவன் நீ என்பதை உண்மையானால் இதோ இந்த நெல்லும் கீரையும் மாவடுவும் நீ உணவாக ஏற்றுக்கொள் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் செய்தார். சரி, இப்போ சாமி ஏற்றுக்கிட்டாரா இல்லையான்னு தெரியலையே, சொல்லிட்டாரு. விண்ணப்பம் செய்தது பெருமான் ஏற்றுக்கொண்டார் என்று தெரியாதனால என்ன பண்ணார்? ஓ, இறைவன் திருவுள்ளம் நம்முடைய அமுதை ஏற்றுக்கொள்ளவில்லை போலும் அப்படின்னு நினச்சிட்டார். அதனால் என்ன பண்ணார்? சரி, அப்போ இறைவன் நம்ம கோயிலுக்கு போய் அமுது கொடுக்க முடியல, இங்கே இருக்கிற பெருமான் அதை ஏற்றுக்கொள்ளலை, இனி நாம் ஏன் வாழணும் அப்படின்னு அறிய தொடங்கினார். இதுதான் இந்த இடத்துல இருக்கிற செய்தி. ஏன் பின்னாடி அவர் சொல்லக்கூடிய பாட்டை வச்சு நம்ம பொருள் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க.
கழுத்தினோடு ஊட்டியையும் அறியா நின்றார். அறிய முற்பட்டார், அப்படியே அறிய தொடங்கினார். இது எப்படி இருக்கா? மாய பிறப்பு அறுப்பது போல இருக்குதான். மாய பிறப்பருக்கு மன்னன் அடி போற்றி. பெருமான் அப்படித்தானுங்க அறுப்பார். இப்போ நெல் இருக்குது, அப்படி ஒரு இப்படி கத்தை இப்படி பிடிச்சோம்னா அடி பகுதியாக அறுக்கணும். அப்படி அறுக்க அறுக்க மெல்ல மெல்ல ஒவ்வொரு பகுதியாக அருந்து கொண்டே வரும். அது மாதிரி இந்த கழுத்து பகுதியில் அப்படியே அறுக்கிறார். அதுதான் அர்த்தம். ஒவ்வொரு வினையாக ஒவ்வொரு நரம்பு அறுக்கப்படும் ஒரு பிறப்பு அறுப்பது போல. எத்தனையோ பிறக்க வேண்டி இருக்குது, அதெல்லாம் இப்போ அறுத்து எறிவது போல மாய பிறப்பு அறுக்கும் மன்னனை போல இருக்கிறாரா. இப்போ நாயனார் எப்படி இருக்காரு? மாய பிறப்பறுக்கும் மன்னனா நிற்கிறாரா. பிறப்பு அறுப்பார் ஒத்தார்னர். ஊட்டியும் அறியா நின்றார். உரு பிறப்பு அறிவார் ஒத்தார். பிறப்பு அறுப்பவர் சிவபெருமான் ஒரு உத்தர் தான், வேற யாரும் இல்லை. எனவே மாயப்பிறப்பு அறுக்கக்கூடிய மன்னனை போன்று ஒத்திருக்கிறார்னார். இப்போதான் சொல்றார்.